Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் 3. ரோஜாவிற்கு சென்னையில் பணக்காரர்கள் படிக்கும் மிகப்பெரிய கல்லூரியில் அவள் +2வில் நல்ல மதிப்பெண் பெற்றிருந்ததால் இலவசமாகவே சீட்டு கிடைத்தது. அதை கேள்விப்பட்ட மேரியம்மாவுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ரோஜாவை நெட்டி முறித்து அணைத்துக் கொண்டார். கல்லூரி திறக்க இன்னும் 2 வாரங்களே இருந்தது. தேவ் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி என வானுயர்ந்த கட்டிடத்தின் மேல் எழுதியிருந்தது. சென்னை மாநகரத்தில் இருக்கும் மிகப்பெரிய 10 மருத்துவமனைகளில் இதுவும் ஒன்று. தேவ் சிறு வயதில் இருக்கும்போது அவன் அம்மா அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார், ஒரு மருத்துவமனை ஆரம்பித்து அதில் நோயாளிகளுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று. அதன் விளைவாக வெறித்தனமாக உழைத்து அவன் முதன் முதலில் வாங்கிய சொத்து இதுதான். இன்று அவனே ஒரு நோயாளியைப் போல் அந்த மருத்துவமனைக்கு செல்வது அவனுக்கு ஒரு விதத்தில் வருத்தத்தை அளித்தது. மருத்துவமனைக்குள் செல்ல அங்கு திடீரென்று இவன் வருகையை எதிர்பாராதவர்கள் பயம் கலந்த மரியாதையோடு அவனுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். டாக்டர் அசோக் என்ற பெயர் பலகை எழுதிய ரூமிற்குள் அவன் செல்ல ஒரு நிமிடம் அவன் நண்பன் அசோக்கிற்கு சற்று இன்ப அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. What a surprise என கூறிக்கொண்டே தேவை ஓடிப்போய் அணைத்துக் கொண்டான். ஏனென்றால் அவன் பழகிய இத்தனை வருடங்களில் அசோக் தான் தேவை தேடி சென்றிருப்பான். தேவும் அசோக்கும் பள்ளி படிப்பை ஒன்றாகத்தான் முடித்தனர். கல்லூரி சேரும்போதுதான் அசோக் டாக்டர் படிப்பையும் தேவ் MBA படிக்க வேண்டும் என்றும் ஆளுக்கொருவராக பிரிந்து சென்றனர். அசோக் டாக்டர் ஆன பிறகு தன் மருத்துவமனை அவனிடமே ஒப்படைத்து நீ பார்த்துக்கொள் என்று சென்று விட்டான். இன்று வரை அசோக் தான் அந்த மருத்துவமனையை திறன்பட நடத்தி கொண்டு இருக்கின்றான். தன் நண்பன் தன்னை கட்டி அணைத்த போதும் அவன் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. இது வழக்கமாக நடக்கும் ஒன்றுதான். தேவ் எந்த நண்பர்களையும் அவன் சேர்த்து கொண்டதில்லை. ஏனோ அசோக் மீது சிறு பிரியம் ஏற்பட அவனுடன் மட்டுமே கொஞ்சமாவது நட்பை பாராட்டினான். தன் நண்பனை அமர வைத்து அசோக் பேச ஆரம்பித்தான். இதுவரை அவனிடம் அவனின் கடந்த காலத்தை கூறாதவன் இன்று கூற ஆரம்பித்தான். இதை கேட்டு அசோக்கிற்கு கண்கள் எல்லாம் கலங்கியது. நாடி நரம்பு எல்லாம் கோபத்தில் கொப்பளித்தன. அவனுக்கே இப்படி என்றால் தேவி நிலையோ சொல்லவே வேண்டாம். தன் பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு என தேவ் கேட்க தேவிற்கு சில டெஸ்டுகள் எடுத்து பார்த்தான். அதிலெல்லாம் ஒன்றுமில்லை என தெரிந்தது. தேவிடம் வந்து பிரச்சனையே உன் மனதில் தான் இருக்குது என்றான் அசோக்.
தேவ், நான் டாக்டர் அசோகா இல்லாம உன் நண்பனா உன்னை சொல்ல போறேன், கேப்பியா? சிறிது தலையை ஆட்டினான் தேவ். நீ ஒரு சாதாரண மனிதை போல் உன் உணர்ச்சிகளை வெளிக்காட்டணும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நீ சீக்கிரமே திருமண பந்தத்தில் இணைய வேண்டும். உன் அம்மா இறப்பே உன்னை பாதி மனுஷனாவும் பாதி மிருகமாகவும் ஆக்கியிருக்கு. நீ திருமணம் செய்து கொண்டா நிச்சயமா சந்தோஷமா இருப்ப. உனக்கென்று ஒரு குடும்பம், குழந்தைகள் ஆகும் போது உன் நிகழ்காலம் கொஞ்சம் கொஞ்சமா மறந்து போகும். இதை தவிர இந்த பிரச்சனைக்கு மாத்திரையோ ஊசியோ கிடையாது. நான் மட்டுமல்ல, நீ வேற எந்த டாக்டர் கிட்ட போனாலும் இதைத்தான் சொல்லுவாங்க. இப்போது தேவ் பேசினான். அசோக், என்னால ஒரு பெண்ணோட வாழ்க்கைய அழிக்க முடியாது. யாரையும் என் பக்கத்துல சேர்த்து கொள்ளவும் முடியாது. வேற ஏதாவது வழி இருக்கா என தேவ் கேட்க அசோக் இருபுறமும் இல்லை என்று தலையாட்டினான். உண்மையிலேயே இது ஒரு காரணமாக இருந்தாலும் அசோக்கிற்கு எப்படியாவது தன் நண்பனுக்கு திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்பதுதான் அவ்வாறு கூறினான். இதை கேட்ட தேவ், ஓகே, நான் இதை பாத்துக்கிறேன் என்று வேகமாக அவ்விடத்தை விட்டு சென்று விட்டான். நாட்களும் வேகமாக அதன் போக்கில் ஓடிக்கொண்டு இருந்தது. முதல் நாள் ரோஜா காலேஜ் செல்ல தயாரானாள். மேரி அம்மாவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய ரோஜா அவர்களுக்கு கை காட்டிவிட்டு கிளம்பிவிட்டாள். மேரி அம்மா அவளின் அழகில் பிரமித்துதான் போனார். எந்த ஒப்பனையும் இல்லாமல் காலையில் பூத்த புது ரோஜாவை போல் மிகவும் அழகாக இருந்தாள். ரோஜா எப்பொழுதும் மிகவும் எளிமையாகவே உடைகளை உடுத்துவாள். அவளுடன் படிக்கும் பெண்கள் எத்தனையோ நவநாகரிகமாக உடைகளை உடுத்தும் போது இவள் மட்டும் இன்று வரை பாவாடை தாவணியை தவிர எதையும் அணிய மாட்டாள். அதுவே அவளை 1000 பேர் நின்றாலும் தனியே எடுத்துக்காட்டும். இப்படித்தான் இன்றும் தாவணி அணிந்து கொண்டு தனது 6 அடி கூந்தலை பின்னி சிறிது மல்லிகை சரத்தை வைத்து தேவதை போல் சென்றாள். அவள் அழகு எத்தனையோ பேர் கண்களை உறுத்தியும் இருக்கிறது. ஆனால் இதுவரை எந்த ஆணையும் அவள் தன் அருகில் நெருங்க விட்டதே இல்லை. காலேஜிற்கு செல்ல பஸ் ஒன்று எல்லா மாணவ மாணவிகளுக்கும் ஏற்றுவதற்காக காலேஜ் ஏற்பாடு செய்து இருந்தது. அந்த பஸ்ஸுக்காக ரோஜா காத்து கொண்டு இருக்க அவள் காத்திருப்பை வீணாக்காமல் பஸ் வேகமாக வந்து கொண்டு இருந்தது. பஸ் அவளை நெருங்கியதும் அதில் ஏற டிரைவர் சீட்டுக்கு நேராக இருக்கும் இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். அந்த பஸ்ஸில் அவளை தவிர யாருமே அங்கு இல்லை. ஏனென்றால் அவள் இருக்கும் ஏரியா முதலில் அவளை ஏற்றிக்கொண்டு பிறகுதான் மற்ற மாணவர்களை ஏற்றிச் செல்லும்படி இருந்தது. பஸ்ஸில் ஏறிய மறுகணம் ஓட்டுநரை பார்த்து வணக்கம் சொல்ல ஓட்டுநர் அவள் புறம் திரும்பவே இல்லை. அவளுக்குத்தான் என்னவோ போலானது. பஸ்ஸும் அதன் போக்கில் செல்ல ஒரு நிமிடம் ரோஜா தன்னையும் மறந்து அந்த ஓட்டுநரை நிமிர்ந்து பார்த்தாள். எந்த ஆணையும் ஒரு முறை கூட ரசிக்காதவள் ஒரு நிமிடமே என்றாலும் அவனை தன் கண்களுக்குள் நிரப்பிக் கொண்டாள். அது ஏன் என்று அவளுக்கே தெரியவில்லை. அந்த ஓட்டுநர் வேறு யாரும் இல்லை, சாட்சாத் இந்தியாவின் கோடீஸ்வரர்களின் ஒருவனான நம் ருத்ரதேவன் தான் அது. அவ்வளவு பெரிய பணக்காரன் ஏன் டிரைவராக வர வேண்டும் என்று அடுத்த யூடியில் பார்க்கலாம்.
அத்தியாயம் 4. மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு சென்ற தேவ் தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தான். அதிக நேரம் யோசித்ததன் பலனாக ஒரு முடிவை எடுத்தான். அந்த முடிவை ஒரு கட்டத்தில் நிறைவேற்றவும் ஆயத்தமானான். அதன்படி தன் கம்பெனியின் மேனேஜர்களையும் பார்ட்னரையும் தீரனையும் அழைத்து அவர்களிடம் தனித்தனியாக ஒவ்வொருவரிடமும் பேசினான். தன் கம்பெனி மேனேஜரிடமும் பார்ட்னர் அருணிடமும், நான் சிறிது காலம் இன்ப சுற்றுலா செல்ல இருக்கிறேன். அதனால் சிறிது காலம் நீங்களே கம்பெனி பொறுப்புகளை முற்றிலும் பார்த்துக் கொள்ளுங்கள். என்னை யாரும் 6 மாதம் தொந்தரவு செய்ய வேண்டாம் என கூறினான். ஆனால் தீரனிடம் மட்டும் அவனால் பொய் சொல்ல மனம் வரவில்லை. தீரா, நான் சிறிது காலம் இங்கே இருக்க மாட்டேன். மற்றவர்களிடம் சொன்னது போல் நான் இன்ப சுற்றுலாலாம் போகல. இதே சென்னையில் தான் இருப்பேன். தவறுகள் செய்பவர்களுக்கு என் இடத்திலிருந்து அவர்களுக்கு நீ தண்டனை வழங்க வேண்டும். தீரா இப்போது பேச ஆரம்பித்தான். பாஸ், நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என் கவலை எல்லாம் உங்களை பத்தி மட்டுமே. நீங்க வெளியில இருந்தா உங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்துடுமோ என நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியும் சிங்கத்தை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாதுன்னு. இருந்தாலும் நீங்க எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவே என்னோட அன்பான வேண்டுகோள் என்று கூற இதை கேட்ட தேவும் அவனை பார்த்து லேசாக தலை அசைத்தான். அதன் அர்த்தம் என்னை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதே. தேவ் இதையெல்லாம் செய்வதற்கு காரணமே தான் சிறிது காலம் சாதாரண மனிதனாக வாழ்ந்தாலாவது தனக்கு நிம்மதி கிடைக்குமா என தன் அனைத்து வசதியான வாழ்க்கையை விட்டும் தூர செல்ல ஆசைப்பட்டான். அதற்காகத்தான் அவன் இதையெல்லாம் ஒவ்வொன்றாக செய்து கொண்டு இருக்கிறான். இப்படித்தான் அவன் இந்த வேலைக்கு வந்தான். இந்த காலேஜ் அவனுடையதான். இந்த காலேஜிலிருந்து செய்தித்தாள் போடப்பட்ட விளம்பரத்தில் நம்பிக்கையான ஓட்டுநர் தேவை என விளம்பரத்தை பார்த்துதான் தன் முதலாளித்துவத்தை மறந்து மறைத்து சாதாரண ஒரு ஆள் போல் வேலைக்கு சேர்ந்தான். தேவ் ரோஜாவை ஏற்ற வரும்போது அவன் கவனிக்காமல் இல்லை. ரோஜாவை போல் அவனும் ஒரே நிமிடம், ஒரு நிமிடம் மட்டுமே அவளை பார்த்தான். அவன் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்கள் மாடலாக மிகவும் கவர்ச்சியாக ஆடை அணிந்த பெண்களைத்தான் அவன் பார்த்திருக்கிறான். அதிலும் சில பெண்கள் அவனை பார்க்க வைப்பதற்காக அரைகுறை ஆடைகளை பயன்படுத்துவர். அவனிடம் நெருங்கவும் ஆசைப்பட்டதுண்டு. ஆனால் அவனின் அனல் பார்வையை அவர்களை தள்ளி வைத்து விடும். அப்படிப்பட்ட பெண்களுக்கிடையில் ரோஜா பாவாடை தாவணியில் வர சிறு ஆச்சரியமும் உண்டானது. ஆனால் மற்ற மனிதர்களைப் போல அவன் இல்லையே ரசித்து பார்ப்பதற்கு. ரோஜா பார்ப்பதற்குள் அவன் உள்ளே சென்று அமர்ந்து கொண்டான். இப்போது ஒவ்வொரு ஸ்டாப்பாக பஸ் நின்று மற்ற மாணவர்களையும் ஏற்றியது. அதில் ஏறிய ஒரு மாணவி ரோஜாவின் அருகில் போய் அமர்ந்தாள். அவள் பெயர்தான் கீர்த்தி. முதல் சந்திப்பில் சிறிது நேரத்தில் எல்லா மாணவர்களும் தங்களுக்குள் ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகப்படுத்திக் கொண்டனர். ஒவ்வொருவராக எழுந்து தங்களின் பெயர், தங்களின் அம்மா அப்பா யார் என சொல்லிக் கொண்டு இருந்தனர். அப்படித்தான் ரோஜாவின் முறையும் வந்தது. ரோஜா எழுந்து, என் பெயர் ரோஜா, நான் வளர்ந்தது ஆசிரமத்துல, எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது என மனதில் எவ்வித வருத்தமும் இன்றி தைரியமாக சொன்னாள்.
சில மாணவர்கள் அவளை கேலியாகவும் அவள் அருகில் பொறாமை கொண்டும் பார்த்து கொண்டிருந்தனர். இதை கேட்ட தேவின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ரோஜா பேசிய அடுத்த கணமே கீர்த்தி ரோஜாவின் கையை ஆதரவாக பற்றினாள். ரோஜாவிற்கும் அந்த நேரத்தில் அது அவசியமாகவே அமைந்தது. கீர்த்தியை பற்றியும் ரோஜா முழுவதுமாக அறிந்து கொண்டாள். மற்ற மாணவர்களைப் போல் இல்லாமல் அவள் அன்பு கொண்டவளாக ரோஜாவின் கண்களுக்கு தெரிந்தாள். இப்பொழுது சில மாணவர்கள் தேவின் அருகில் வந்து உங்க பெயர் என்ன அண்ணா என கேட்க ரோஜாவோ மனதில் எப்படியும் பேச போறதில்ல, இவங்களுக்கும் பல்பு தான் வாங்க போறாங்க என நினைத்து கொண்டிருக்க அவளின் நினைப்பை பொய்யாக்கும் விதமாக என் பெயர் ருத்ரதேவன் என தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். தன்னிடம் பேசவில்லை என்ற வருத்தம் ரோஜாவிற்கு இருந்தாலும் அவன் பெயரை தெரிந்து கொண்டதில் சிறு மகிழ்ச்சியே. அதற்கு காரணம் அவளுக்கு என்னவென்று புரியவில்லை. பஸ்ஸில் வந்த மாணவர்கள் ஒவ்வொருவராக தன் பெயரை கூறிய போதும் ஏற்படாத சந்தோஷம் அவன் பெயர் கூறியதும் ஏற்பட்டது. ஆனால் இதை தீவிரமாக யோசிக்கும் நிலையில் அங்கு ரோஜா இல்லை. முதல் நாள் காலேஜ் என்பதால் மிகவும் பரபரப்பாகவே காணப்பட்டாள். சிறிது நேரத்தில் காலேஜ் வந்துவிட எல்லா மாணவர்களும் தன் வகுப்பறையை நோக்கி ஆசையாக சென்று கொண்டே இருந்தனர். அப்பொழுது காலேஜ் 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவர்கள் புதியதாக சேர்ந்து வரும் மாணவர்களை ராகிங் செய்து கொண்டு இருந்தனர். அப்பொழுது கீர்த்தியும் ரோஜாவும் பேசிக்கொண்டே வர அவர்களையும் நிறுத்திய அந்த மாணவர்கள் அவர்களையும் வம்பிழுக்க இதை எதையும் அறியாத ரோஜா பயத்தில் கண்களில் கண்ணீரோடு நிற்க அந்த மாணவர்களை எச்சரிக்கும் விதமாக ஒரு வலிய கரம் அவர்களை தடுத்தது. அது யார் என்ன என்ன என்று அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.